Hi friends, welcome to Deepa's tea time. இன்றைக்கி நான் நல்ல டேஸ்டியான சுசியன் செஞ்சுருக்கிறேன். ரொம்பவுமே சூப்பராக வந்திருக்கு. கடையில் வாங்கினோன்னா கடலை பருப்பில் செய்வாங்க. இது வந்து பாசி பயிரில் செஞ்சது. டேஸ்ட்டு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான் இது எல்லாமே. இதை வச்சு நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் சிறுபயிறு எடுத்து நல்லா கழுவி அது முங்குற அளவுக்கு நிறைய தண்ணி ஊற்றி நான் குக்கரில் வச்சுருக்கிறேன். சிறுபயிறு ஒரு நாலு விசில் அஞ்சு விசில் இருக்கட்டும். அதுக்குள்ளாடி நம்ம வந்து வெல்லத்தை உருக்கிடலாம். அதுக்காக நான் ஸ்டவ்வில் கொஞ்சமாக ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வெல்லம் போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்தா போதும். இது என்னென்னா அதில் இருக்கிற கல்லெல்லாம் இருக்கும், அதை நம்ம மண் கல்லெல்லாம் இருக்கும். அதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணுறதுக்காக தான் இப்படி நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டவ்வில் வச்சுட்டு எடுத்துக்கிறோம். இது கம்பி பதம் அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. ஜஸ்ட்டு சர்க்கரை கரைஞ்சிட்டா போதுங்க. இது நம்ம இந்த மாதிரி ஒரு அரிப்பில் வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடலாம். அப்போ இதில் இருக்கிற கல் மண் எல்லாமே போயிடும். பாருங்கள், நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இப்போ திரும்பவும் அதை நான் அடுப்பில் வச்சுருக்கிறேன். இப்போ சிறுபயிரும் நல்லா வெந்துடுச்சு. ரொம்ப குழைவாக வேகக்கூடாது. நம்ம இப்போ உருண்டை பிடிக்கும்போது வராது. நல்லா கரெக்டாக ஒரு அஞ்சு விசிலுக்கு வச்சா சரியாக இருக்கும். அதே சர்க்கரை பாகில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற சிறுபயிரையும் சேர்த்து நல்லா நம்ம கிண்டி விட்டுடலாம். பாருங்க, நல்லா கிண்டி கிண்டி நல்லா டார்க் கலரில் அந்த சர்க்கரை பாகெல்லாம் நல்லா வற்றி வந்துடுச்சு பாருங்கள். இன்னும் நல்லா வற்றி நம்ம உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நல்லா முறுகி நல்லா இறுகி வரணும். நல்லா இறுகி வந்துடுச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம வந்து ஒரு அரை முறி தேங்காயை நல்லா திருவி அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கடலை பருப்பில் செய்கிறத விட நம்ம சிறுபயிரில் செஞ்சோன்னா சத்துக்கள் அதிகம் இருக்குது. இதில் நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது, பெரியவங்களுக்கும் நல்லாவே சாப்பிட்லாம். பாருங்கள், நல்லா இறுகி அழகாக வந்துடுச்சு பாருங்கள். இதில் ரெண்டு ஏலக்காவையும் நான் ஆல்ரெடி பொடிச்சு சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம இதுக்கு தேவையான மாவு ரெடி பண்ணிடலாம். ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் மைதா மாவு, அதில் கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துட்டு நல்லா தண்ணி விட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இது ரொம்ப கட்டியாக இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் சுசியன் வந்து மேலே கோட்டிங் வந்து அவ்வளோவா வராது. அதனால் கொஞ்சம் நல்லா கட்டியாக நம்ம பஜ்ஜி போண்டாக்கு நம்ம பண்ணுறது மாதிரி இதில் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பண்ணிக்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே வச்சுருந்த சிறுபயிறு நல்லா ஆறிடுச்சு. நம்ம இப்போ அதை உருண்டை பிடிச்சி வச்சிடலாம்.
இந்த மாதிரி நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கணும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் நல்லா எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்ச மாவில் இந்த உருண்டையை முக்கி அப்படியே போட்டுற வேண்டியதுதான். ஸ்டவ் வந்து ஹீட் ஆனதும் நல்லா சிம்மில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம எப்படி போட்டுடலாங்க. டேஸ்ட்டு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இப்படி ஒன்றுன்னா நம்ம தூக்கி போட்டுடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒட்டுனா மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் ஓரளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம அப்படி எடுத்து விட்டுட்டோன்னா அப்படி தனித்தனியாக பிரிஞ்சிரும். உடனே நம்ம மறித்து போட்டுறணும், இல்லைன்னா அது அடுப்போட கீழே ஒட்டிக்கும். இப்படி ஸ்பூன் வச்சு நம்ம வந்து எடுத்து விட்டுட்டோன்னா தனித்தனியாக வந்துருங்க. பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு சுசியன். ரொம்பவுமே சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு ரொம்பவுமே ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு நம்ம அறிமுகப்படுத்தணும். அப்போ தான் அவங்களுக்கும் இது தெரியும். உடம்புக்கும் ரொம்பவுமே நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.